தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
தேசிய பயோடெக்னாலஜி உத்தியை பட்டத்து இளவரசர் அறிமுகப்படுத்தினார். இஸ்லாமிய அமைப்புகளின் தலைவர்களை மக்காவின் துணை அமீர் வரவேற்றார். லாப நோக்கற்ற நகரத்தில் 3 பள்ளிகள் நிறுவப்படும் என இளவரசர் முகமது பின் சல்மான் அறிவிப்பு. ரவுதா ஷரீப் பார்வையிடுவதற்கான புதிய வழிமுறை அறிவிப்பு. 2021 சாதனையை முறியடிக்கும் விளிம்பில் உள்ள ரியாத் சீசன் 2023. ஜித்தாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழில் பேச்சு போட்டி நடைபெற்றது.
விரிவான செய்திகள்.
பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதம மந்திரி முகமது பின் சல்மான் முக்கிய துறையில் சவுதியின் நிலையை உயர்த்த வடிவமைக்கப்பட்ட ஒரு விரிவான சாலை வரைபடமான தேசிய உயிரி தொழில்நுட்ப வியூகத்தை தொடங்கி வைத்து, இதனை செயல்படுத்துவதன் மூலம் சவுதி 2040ஆம் ஆண்டளவில் ஆயிரக்கணக்கான வேலைகளை உருவாக்கி பொருளாதார வளர்ச்சியை தூண்டும் ஒரு பயோடெக்னாலஜி மையத்தை நிறுவும் என கூறினார். இது தேசிய சுகாதார பின்னடைவை வலுப்படுத்துவதோடு பயோடெக்னாலஜி துறையில் வளர்ச்சியை ஊக்குவித்து 2040க்குள் உயிரி தொழில்நுட்பத்தில் உலகளாவிய மாற்றத்தின் வரைபடமாக செயல்படுகிறது. தேசிய பயோடெக்னாலஜி உத்தியானது 2030ஆம் ஆண்டளவில் மினாவில் ஒரு உயிரி தொழில்நுட்ப தலைமையகமாகவும் 2040ஆம் ஆண்டில் சர்வதேச உயிரி தொழில்நுட்ப மையமாகவும் மாறுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தடுப்பூசிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தி புதுமையான தடுப்பூசி தொழில்நுட்பங்களை உருவாக்க சவுதி அரேபியா உறுதி பூண்டுள்ளது. மேலும் மேம்பட்ட பயோபார்மா உற்பத்தி திறன்களை மேம்படுத்துதல் மற்றும் அதிநவீன உள்ளூர் உயிரி உற்பத்தி தளத்தை நிறுவுதல் ஆகியவை முக்கிய படிகளில் அடங்கும். ஜீனோமிக்ஸ் தாவர தேர்வு முறை மூலம் உணவு பாதுகாப்பு மற்றும் விவசாய உற்பத்தியை வலுப்படுத்த பங்களித்து சவுதியின் பயோடெக்னாலஜி துறையின் வளர்ச்சியை ஊக்குவித்து உயர்தர வேலைவாய்ப்புகள், முதலீட்டாளர்கள் மற்றும் பயோடெக் திறமையாளர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். மக்காவின் துணை அமீர் இளவரசர் சவுத் பின் மிஷால் ஜித்தாவின் அமீரக தலைமையகத்தில் மக்கா ஹலால் மன்றத்தில் பங்கேற்ற இஸ்லாமிய அமைப்புகளின் இயக்குநர்கள் குழுவின் தலைவர்களை வரவேற்ற 10க்கும் மேற்பட்ட கலந்துரையாடல் அமர்வுகள் மூலம் உலகில் ஹலால் தொழில் தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் தலைப்புகள் பற்றி விவாதித்து மன்றத்தின் செயல்பாடுகள் குறித்து இளவரசர் சவுத் கேட்டறிந்தார். மனாஃபியா ஒப்பந்தம் மற்றும் இஸ்லாமிய சேம்பர் ஃபார் ஹலால் சர்வீசஸ் ஆகியவற்றால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஹலால் தொழிலில் படைப்பாற்றல் என்ற தலைப்பில் 3 நாள் மன்றம் மக்கா கண்காட்சி மற்றும் நிகழ்வுகள் மையத்தால் நடத்தப்பட்டது. சவுதி தரநிலைகள், அளவியல் மற்றும் தர அமைப்பு, சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம், மக்கா வர்த்தக சம்மேளனம் மற்றும் இஸ்லாமிய வர்த்தகம் ஆகியவற்றின் பங்கேற்புடன் மன்றம் நடைபெற்றது.
இளவரசர் முகமது பின் சல்மான் லாப நோக்கற்ற நகரத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டேவிட் ஹென்றி 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் நகரம் திறக்கப்படுவதற்கு முன்னர் நகரத்தில் 3 பள்ளிகள் நிறுவப்படும் என்று அறிவித்தார். கல்வி உலகின் எந்த நாட்டிற்கும் முதுகெலும்பாக உள்ளதால் மிஸ்க் அறக்கட்டளை உலகத்தரம் வாய்ந்த மிஸ்க் பள்ளிகளை நிறுவுவதில் கவனம் செலுத்துகிறது. மேலும் இந்த அறிவாற்றல் ஸ்மார்ட் நகரங்களில் அடுத்த அறிவாற்றல் புரட்சியாக கருதுவதாக அவர் கூறினார். 2000 எண்ணிக்கையில் உள்ள அனைத்து நிறுவன ஊழியர்களும் நகரத்திற்கு மாற்றப்பட்டு 4000த்திற்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் மாணவர்கள் சேர்க்கப்படுவார்கள். மேலும் நகரத்தில் பள்ளி மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் சமூகம் உருவாக்கப்படும். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு கல்வி அளிப்பதிலும் அவர்களின் கலாச்சாரத்தை வளர்ப்பதிலும் தொழில் முனைவு பயிற்சி மற்றும் கலை திட்டங்களை முன்னிலைப்படுத்துவதிலும் மிஸ்க் அறக்கட்டளையின் திட்டங்களின் பங்கை அவர் எடுத்துரைத்தார். விளையாட்டு மைதானங்கள் மற்றும் இளைஞர்களை அரவணைத்து சர்வதேச பார்வையாளர்கள் மற்றும் உலகளாவிய நிறுவனங்களுக்கு பொருத்தமான சூழலை வழங்குவதற்கான பல திட்டங்களை நிறுவ உள்ளதாகவும் பட்டத்து இளவரசரின் மனைவி இளவரசி சாரா பின்த் மஷ்ஹூர் குழந்தைகளுக்கான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு திட்டத்திற்கு பொறுப்பேற்பார் என்றும் ஹென்றி சுட்டிக்காட்டினார். நபிகள் நாயகம் மசூதி ஏஜென்சி மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நபிகள் நாயகத்தின் மசூதியில் ரவுதா ஷெரீஃபை பார்வையிடுவதற்கான புதிய வழிமுறையை செயல்படுத்த தொடங்கி பார்வையாளர்கள் ரவுதா ஷெரீஃபுக்கு நுழைவதற்கு தானியங்கி வாயில்களில் பார்கோடு ஸ்கேன் செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரவுதா வருகைக்கான நடைமுறைகள் நுசுக் இயங்குதளத்தின் மூலம் தொடங்கப்பட வேண்டும் என்றும் பார்வையாளருக்கு அவர் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் பற்றி பல மொழிகளில் தெரிவிக்கப்படும் என்றும் ஏஜென்சி குறிப்பிட்டது. விண்ணப்பத்தின் மூலம் முன்பதிவு செய்த பின் பார்வையாளர் சந்திப்பை உறுதிப்படுத்தும் செய்தியை பெறுவார். மேலும் பார்வையாளருக்கு வருகை தேதிக்கு 24 மணி நேரத்திற்கு முன்பு சந்திப்பை பற்றி நினைவூட்டப்பட்டு அவரை உறுதிப்படுத்த அல்லது ரத்து செய்யும்படி கேட்டுக் கொள்ளப்படும் என்றும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன் வருகைக்கு பார்கோடு பயன்படுத்த முடியாது என்றும் நிறுவனம் குறிப்பிட்டது. பார்வையாளர் நபிகள் நாயகத்தின் மசூதியின் முற்றத்திற்கு வந்தவுடன் ரவுதா ஷெரீஃபை அடைவதற்கு முன் தானியங்கி வாயில்கள் வழியாக பார்கோடை ஸ்கேன் செய்து காத்திருப்பு பகுதிக்கும் நுழைவதற்கான குழுவிற்கும் செல்லலாம். அந்த நேரத்தில் அனுமதி செயலில் இல்லை எனில் பார்வையாளர் நியமிக்கப்பட்ட பகுதிகள் வழியாக திருப்பி அனுப்பப்படுவார். நபிகள் நாயகம் மசூதிக்கு வருகை தரும் பார்வையாளர்களுக்கு கற்பிப்பதற்காக பல மொழிகளில் மின்னணு துறைகள் பார்வையாளர்கள் வழிமுறைகள் செய்யும் இடத்திற்கு வரும் வரை ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் தரப்படுத்தப்பட்ட பாதைகள் வழியாக ரவுதா ஷெரீஃபின் நுழைவாயிலுக்கு அனுப்பப்பட்டு வருகை நேரம் முடிந்ததும் நியமிக்கப்பட்ட வெளியேறும் பகுதிகளுக்கு அனுப்பப்படுவார்கள். ஸ்மார்ட் கேமராக்கள் மற்றும் சென்சார்கள் வழியாக செயல்படும் மேம்பட்ட டிஜிட்டல் அமைப்புகள் மூலமாகவும் நுழைவு மற்றும் வெளியேறும் இயக்க முறைகளை கண்காணிக்கவும் வெப்பம் மற்றும் புவியியல் வரைபடங்கள் மூலம் பார்வையாளர்களின் எண்ணிக்கையை அறியவும் பின்தொடர்தல் செய்யப்படும் என ஏஜென்சி குறிப்பிட்டுள்ளது. சவுதி பொது பொழுதுபோக்கு ஆணையம் அதன் செயல்பாடுகள் முடிவதற்குள் 2023 ரியாத் சீசனின் தற்போதைய பதிப்பிற்கான பார்வையாளர்களின் இலக்கு எண்ணிக்கையை அடைவதில் வெற்றி பெற்று அதிகமான பார்வையாளர்களை எட்டியுள்ளதாக GEAவின் இயக்குநர்கள் குழுவின் தலைவர் டர்கி அல் ஷேக் அறிவித்தார்.
மேலும் அக்டோபரில் தொடங்கிய ரியாத் சீசனின் நான்காவது பதிப்பு 2021ஆம் ஆண்டில் 15 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை கொண்ட இரண்டாவது பதிப்பில் எட்டப்பட்ட எண்ணிக்கையை முறியடித்து சிறந்த சாதனையை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரவிருக்கும் நாட்களில் ரியாத் சீசன் கோப்பை சாம்பியன்ஷிப், ரியாத் சீசன் ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப்பின் முதல் பதிப்பு, ரியாத் சீசன் பால் கலப்பு தற்காப்பு கலைகளில் UFC சண்டைகள் மற்றும் வரலாற்று குத்துச்சண்டை போன்ற பெரிய நிகழ்வுகள் தொடங்கப்படும். 2019ஆம் ஆண்டில் ரியாத் சீசனின் முதல் பதிப்பிற்கு வருகை தந்தவர்களின் எண்ணிக்கை 9.6 மில்லியனுக்கும் அதிகமாகவும், 2022ஆம் ஆண்டில் மூன்றாவது பதிப்பிற்கு வருகை தந்தவர்களின் எண்ணிக்கை 13 மில்லியனுக்கும் அதிகமாகவும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.17. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 84.69. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.13. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 317.57. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.09 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 234 ரியால்கள், ஒரு பவுன் 1896 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 5780 என்ற அளவிலும், ஒரு பவுன் ரூபாய் 46,240க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.